இப்போ உங்கள்கிட்ட ஒரு கேள்வி, யாருக்கெல்லாம் உதவி செய்யலாம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா ரொம்ப ஈஸியா ரொம்ப சுலபமா பதில் சொல்லிடுவீங்க. ஆனா இதையே யாருக்கெல்லாம் உதவி செய்யக்கூடாதுன்னு கேட்டா பதில் சொல்றது ரொம்ப கஷ்டம் தானே. ஆனா நான் இப்போ சொல்ல போற கதை இந்த கேள்விக்கு விடையா அமைய போகுது. Welcome to our rocking lifestyle. ஒரு ஊர்ல ரொம்ப திறமையான வேட்டைக்காரர் ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அவரு தனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் புதுசா ஏதாவது காட்டுக்கு வேட்டையாட போவாரு. ஒரு முறை இதே மாதிரி புதுசா ஒரு காட்டுக்கு வேட்டையாட போனப்போ திடீர்னு ஒரு இடத்துல அவரு பாதை தெரியாம ஸ்தம்பிச்சு போய் நிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அந்த இடத்துல ஒரே நிசப்தமான ஒரு நிலைமையும் இருந்துச்சு. காட்டுலலாம் இந்த மாதிரி நிசப்தமான ஒரு சூழ்நிலை வரும்போது வேட்டைக்காரங்க எல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பாங்க. ஏன்னா காடு நிசப்தமா இருந்தாலே ஏதாவது புலி பாய போகுது அல்லது கொடூரமான மிருகம் வரப்போகுதுன்னு அர்த்தம். இது இந்த வேட்டைக்காரருக்கு தெரியும் அப்படிங்கிறதுனால அவரு ரொம்ப கவனமா சுத்தியும் முத்தியும் பார்த்தாரு. அவர் நினைச்சபடியே ஒரு சிங்கம் பாஞ்சபடியே வந்துச்சு. சிங்கத்தை பார்த்து வினாடியே வேட்டைக்காரர் எடுத்தாரு பாருங்க ஒரு ஓட்டம். ஓடி போய் பக்கத்துல இருந்த உயரமான மரத்துல நின்னதுக்கு அப்புறம்தான் அவரோட ஓட்டமே நின்னுச்சு. அதே நேரத்துல இந்த வேட்டைக்காரருக்கு ஒரு யோசனையும் வந்துச்சு. அது என்னன்னா, நாம பேசாம இந்த உயரமான மரத்துக்கு மேல ஏறி ஏதாவது ஒரு கிளையில உட்கார்ந்துடலாம், இந்த சிங்கத்துக்கிட்ட இருந்தும் தப்பிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சாரு. நினைச்ச மாதிரி மரத்துக்கு மேல ஏறவும் ஆரம்பிச்சாரு. ஆனா அந்த சிங்கமும் அவரை விடுறதா இல்ல. அந்த மரத்தை நோக்கி அது ஓடி வந்துச்சு. அந்த மரத்துல ஏறவும் முயற்சி செஞ்சுச்சு. உண்மையை சொல்லணும்னா ஒரு சிங்கத்தாலையும் மரம் ஏற முடியும். இந்த சிறுத்தையெல்லாம் ஏற அளவுக்கு திறமையா ஏற முடியாட்டியும் ஓரளவுக்கு அதுக்கு ஏற தெரியும். ஆனா அதுக்கு அந்த மரத்தோட கிளைகள் நல்ல தடிமனா இருக்கணும், ரொம்ப கம்மியான உயரத்துல இருக்கணும், சிங்கத்தோட வயசும் கொஞ்சம் கம்மியா இருக்கணும். இந்த இடத்துல இந்த வேட்டைக்காரருக்கு இருந்த அதிர்ஷ்டத்தை பாருங்க. அவரு ஏறின மரம் ரொம்ப உயரமான மரம், அதுவும் கிளை ரொம்ப தடிமன்லாம் கிடையாது. இதுல வேற அவரை துரத்திக்கிட்டு வந்த சிங்கத்துக்கு இளமையும் கிடையாது, ரொம்ப வயசான ஒரு சிங்கம். அதனால அந்த சிங்கத்தால மரத்து மேல ஏற முடியல. கீழே நின்றுகிட்டே அவர் ஏறுறதை மட்டும் முறைச்சு பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது அந்த வேட்டைக்காரருக்கு மரத்தோட நல்ல உயரமான ஒரு கிளையில உட்கார்ந்து அந்த கிளையை நல்லா கெட்டிப்பா பிடிச்சுக்கிட்டாரு. அப்பாடா பிழைச்சுக்கிட்டோம் அப்படின்னு ஒரு பெருமூச்சும் விட்டாரு. அந்த பெருமூச்சுடனே கொஞ்சம் நிமிர்ந்தும் பார்த்தாரு. அவ்வளவுதான், அவருக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுச்சு. ஏன்னா அவர் பிடிச்சுக்கிட்டு இருந்த அதே கிளை மேல அவ்வளவு பெரிய ஒரு கருங்குரங்கு. அந்த வேட்டைக்காரரோட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சிங்கத்துக்கிட்ட இருந்து தப்பிச்சு இந்த கருங்குரங்கு கிட்ட மாட்டிக்கிட்டோமே, இது நம்மளை பராண்ட போகுதோ கடிக்க போகுதோ, மனசெல்லாம் படபடத்துட்டு வேத்து கொட்ட ஆரம்பிச்சு அவருக்கு.
ஆனா அந்த கருங்குரங்கு அவர் நினைச்ச மாதிரி அவரை எதுவுமே செய்யல. மாறா அவரை ரொம்ப அன்பா பார்த்துச்சு. நண்பா, நீ பயப்படாத, நல்ல கிளையா பார்த்து வந்து உட்கார்ந்துக்க அப்படின்னு சொல்லிச்சு. வேட்டைக்காரரும் நல்ல வசமா ஒரு நல்ல கிளை பார்த்து போய் உட்கார்ந்துக்கிட்டாரு. கீழே இருந்து பார்த்த சிங்கத்துக்கு கோபம் வர ஆரம்பிச்சது. அது முறைச்சுக்கிட்டே குரங்க பார்த்து ரொம்ப ஆக்ரோஷமா கத்த ஆரம்பிச்சது. ஏ கருங்குரங்க, வந்திருக்கிறது காட்டு விலங்கு கிடையாது, நாட்டுல வாழுற மனுஷன். இந்தந்த விலங்குக்கு இந்தந்த குணம்தான் அப்படின்னு வரையறுக்கவாது முடியும். இந்த மனுஷனுக்கு என்ன குணம்னு யாருக்குமே தெரியாது. இப்படிப்பட்ட ஒருத்தனுக்கு போய் நீ அடைக்கலம் கொடுக்குறியே, பேசாம இவனை தள்ளி விடு, நான் பசி ஆறிட்டு போயிடுறேன் அப்படின்னு கர்ச்சித்தது. ஆனா கருங்குரங்கு அதையெல்லாம் மதிக்கவே இல்லை. அந்த வேட்டைக்காரனுக்கு அடைக்கலம் கொடுத்து அவனை அந்த கிளை மேலேயே உட்கார வச்சுக்கிட்டு இருந்துச்சு. நேரம் ஆன ஆக ஆக கருங்குரங்குக்கு நல்லா கண்ணை கட்டிட்டு தூக்கம் வர ஆரம்பிச்சுது. ஆனா கீழே தான் சிங்கம் இருக்கே, அதுக்கு பயந்து தூங்கவும் முடியல. ஆனா கருங்குரங்குக்கு ஒரு யோசனை வந்துச்சு. பக்கத்துல இருந்த வேட்டைக்காரங்கிட்ட உதவி கேட்டுச்சு. வேட்டைக்காரா வேட்டைக்காரா, நீ மட்டும் இந்த இடத்துக்கு வராம இருந்திருந்தேன்னா நான் பாட்டுக்கு கிளைய பிடிச்சுக்கிட்டு நிம்மதியா தூங்கி இருப்பேன். இப்போ உன்னால இந்த சிங்கத்துக்கிட்ட நான் வம்பழுத்துக்கிட்டேன்னா அதனால என்னால நிம்மதியா தூங்கவும் முடியல. நீ வேணா எனக்கு ஒரு உதவி செய்யறியா? நான் வேணா இந்த கிளைய பிடிச்சுக்கிட்டே தூங்கிறேன். ஒருவேளை நான் இந்த கிளையில இருந்து விழுற மாதிரி வந்தேன்னா என் கையை நல்லா இறுக்கமா நீ பிடிச்சுக்கிறியா அப்படின்னு கேட்டுச்சு. வேட்டைக்காரரும் உடனே சரின்னு சொல்லிட்டாரு. குரங்கும் வேட்டைக்காரனை நம்பி தூங்க ஆரம்பிச்சது. அதே நேரத்துல கீழே உட்கார்ந்து இருந்த சிங்கம் வேட்டைக்காரர்கிட்ட ரொம்ப தந்திரமா பேச கொடுத்தது. மரத்து மேல உட்கார்ந்து இருக்கிற மனுஷ பயலே, எவ்வளவு நேரம் தான் நீ மட்டும் உட்கார்ந்து இருப்ப? ஒரு மரமே கதின்னு வாழ்ற குரங்குக்கே கொஞ்ச நேரத்துல தூக்கம் வந்துச்சு, உனக்கு வராதா? வரும்ல, அப்ப உன்னை பாத்துக்கிறேன் அப்படின்னு தெனாவட்டா சவால் விட்டுச்சு. இப்போ அந்த வேட்டைக்காரருக்கு தன்னை அறியாமல் மனசுக்குள்ள ஒரு பயம். அப்பதான் சிங்கத்திட்டம் இருந்து தப்பிக்க சிங்கமே ஒரு வழி சொல்ல வந்துச்சு, வழி சொல்லி கொடுத்துச்சு. அது என்ன வழி தெரியுமா? அந்த வேட்டைக்காரர் மரத்து மேல தூங்கிக்கிட்டே தொங்கிட்டு இருக்கிறல அந்த கருங்குரங்கு, அதை அப்படியே பிடிச்சி தள்ளி விடணும். அவர் அதை தள்ளி விட்டுட்டாருன்னா அந்த கருங்குரங்க இந்த சிங்கம் வேட்டையாடி சாப்பிட்டுடுமா. அன்னைக்கு பசி அடங்கிச்சுன்னா வேற யாரையும் சிங்கம் வேட்டையாடாதான். வேட்டைக்காரரும் நிம்மதியா இறங்கி கீழே போயிடலாமா. கேட்கறதுக்கு நல்ல யோசனையா தான் இருந்துச்சு. ஆனா தனக்கு உதவி செய்த அந்த குரங்கையே தள்ளி விடணுமே, வேட்டைக்காரருக்கு என்ன செய்யுதுன்னே தெரியல. இருந்தாலும் தன்னோட உயிரை காப்பாத்திக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மேலிட அவர் ஒரு காரியத்தை பண்றாரு. கிளைய பிடிச்சுக்கிட்டே தூங்கிட்டு இருந்த அந்த கருங்குரங்கோட கைகளை விலக்கி விடுறாரு. ஆனா ஒரு ஆச்சரியம் என்னன்னா, குரங்கு கீழே விழவே இல்லை. அது ஏற்கனவே பிடிச்சுக்கிட்டு இருந்த அந்த கிளையில இருந்து ஒரு கிளை கீழே தாவி மறுபடியும் வேற கிளைய பிடிச்சுக்கிட்டு இருந்துச்சு.
அப்படியே கீழே உட்காந்துட்டு அண்ணாந்து பார்த்து மேலே உட்காந்துட்டு இருக்கிற மனுஷங்கிட்ட சொல்லிச்சு, அட நன்றி கெட்ட வேட்டைக்காரா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ஜாக்கிரதை அப்படிங்கிற உணர்வு இல்லாம எவன் ஒருத்தன் இன்னொருத்தனுக்கு உதவி செய்யறானோ அவன் என்னைக்கா இருந்தாலும் நீ எனக்கு செஞ்ச மாதிரி ஒரு துரோகத்தை அனுபவிச்சு தான் ஆகணும். இந்த பாடத்தை நான் ஏற்கனவே நிறைய பேர்ட்ட இருந்து கத்துக்கிட்டேன். அதனால கண்ணை மூடிக்கிட்டு கிளைய பிடிச்சிக்கிட்டு தொங்கினேனே தவிர ஆழ்ந்த தூக்கம் எல்லாம் தூங்கல. அப்புறம் சொல்ல மறந்துட்டேனே, எந்த கணம் உனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது என்னை பலி கொடுக்கலாம்னு துணிஞ்சிட்டியோ அந்த கணத்துல இருந்து உனக்கும் எனக்கும் எந்த உறவும் கிடையாது. இங்க இந்த சிங்கத்தோட்ட இருந்து நான் உன்னை காப்பாற்றவும் மாட்டேன்னு சொல்லிச்சு கருங்குரங்கு. இதை கேட்ட அந்த வேட்டைக்காரர் முகம் அப்படியே வெட்கி போனது. இன்னைக்கு இந்த கதையில வர்ற குரங்கு சொன்ன பாடத்தை தான் நம்ம ஒவ்வொருத்தருமே கத்துக்கணும். ஆரம்பத்திலே யாருக்கு உதவி செய்யக்கூடாதுன்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தேன்ல, யார் ஒருத்தர் தனக்கு ஒரு ஆபத்து வரும்போது உங்களை பலி கொடுக்க தயங்க மாட்டாங்களோ அவங்களுக்கு உதவி செய்யக்கூடாது. ஆனா நம்ம எல்லாம் ஞானியா என்ன, யாரெல்லாம் அந்த மாதிரி நடந்துக்க போறாங்கன்னு நமக்கு முன்னாடியே தெரியுமா என்ன? அதுக்காக யாருக்காவது உதவி செய்யும் போது இந்த 3 விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்பர் 1, நீங்க செய்ய போற உதவினால உங்களுக்கோ உங்க குடும்பத்துக்கோ யாருக்காவது வருங்காலத்தில் ஒரு பிரச்சனை வரும்னா அப்போ அந்த உதவியை செய்யாதீங்க. நம்பர் 2, உதவி செய்யும் போது நீங்க உதவி செய்யும் நபர் மறுபடி உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டா அவர் உங்களுக்கு செய்வாரு அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. மூணாவது, ரொம்ப ரிஸ்க் எடுத்து ஒரு உதவி செய்தீங்கன்னா நீங்க உதவி செய்யற நபரோட உண்மையான இயல்பை தெரிஞ்சிக்காம ரொம்ப ரிஸ்க் எடுத்து அந்த உதவியை செய்யாதீங்க. ஏதாவது ஒரு தருணத்துல யாருக்காவது உதவி செய்ய நேரிடும் போது இந்த 3 விஷயத்த மனசுல வச்சுக்கோங்க. உங்களுக்கே தெரிஞ்சிரும் யாருக்கு உதவி செய்யலாம் யாருக்கு உதவி செய்யக்கூடாதுன்னு உங்களுக்கே இப்போ நல்லா புரிஞ்சிருக்கும். இந்த கதை உங்களுக்கு புரிஞ்சதோட மட்டும் இல்லாம உங்களுக்கு ஒரு நல்ல பாடமா இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். உங்களுக்கும் அப்படி தோணுச்சுன்னா வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க சப்போர்ட் தந்தீங்கன்னா இது போல நிறைய மோட்டிவேஷனல் வீடியோ நீங்களும் பார்த்து உங்க வாழ்க்கையை மாத்திக்கலாம். Thank you.